வணக்கம் tamil நண்பர்களே, tamil சார்பாக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். ஆடுகளம் சீரியலில் சீரியல் நடிகை மாற்றப்பட்டிருக்காங்க. அவங்க யார் என்னென்ற முழு விவரத்தை நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. ஆடுகளம் சீரியலில் லீட் ஹீரோவாக சல்மானுல் அவங்களும் லீட் ஹீரோயினாக டெல்னா அவங்களும் நடிச்சிட்டு வராங்க. இந்த சீரியலில் ஆர்த்தின்ற கதாபாத்திரத்தில் நடிச்சிட்டு வந்தவங்க தான் சௌந்தர்யா அவங்க. அவங்க இப்போது இந்த சீரியலை விட்டு விலகினதாக செய்தி வெளியே இருக்குது. இவங்க ஏன் இந்த சீரியலை விட்டு விலகினாங்கன்ற முழு தகவல் நமக்கு கிடைக்காத நிலையில் இப்போது ஆடுகளம் சீரியலில் புது ஆர்த்தியாக சமீனா அவங்க நடிக்கிறாங்க. இவங்க ஆல்ரெடி மிஸ்டர் மனைவி சீரியலில் பிரபலமான ஒரு கதாபாத்திரத்தில் நடித்தவங்க. இவங்க தான் இப்போது புது ஆர்த்தியாக ஆடுகளம் சீரியலில் நடிக்க போகிறாங்க. சமீனா அவங்களுக்கு எங்களோட வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். இதே போல் ஆடுகளம் சீரியலில் அர்ஜுன் கதாபாத்திரத்தில் நடிக்கிற சல்மானுல் அவங்க அவங்களோட மனைவி மேகா அவங்களோட பிறந்த நாளை ரொம்பவும் கிராண்டாக கொண்டாடிருக்காங்க. அந்த புகைப்படங்களை தன்னோட சோசியல் மீடியாவில் இப்போது சல்மானுல் அவங்க பதிவிட்டிருக்காங்க. மேகா அவங்களுக்கு இப்போது பல பிரபலங்களுமே தங்களோட வாழ்த்துக்களை தெரிவிச்சிட்டு வராங்க. tamil சார்பாக நாங்களும் மேகா அவங்களுக்கு எங்களோட மனப்பூர்வமான வாழ்த்துக்களை இங்கே தெரிவிச்சுக்கிறோம். இதே போல் கடந்த வாரத்துக்கான அர்பன் மற்றும் ரூரல் டிஆர்பி ரேட்டிங் பொறுத்த வரைக்கும் ஆடுகளம் சீரியல் 4.64 டிஆர்பி ரேட்டிங் பெற்று சன் டிவியில் 8வது இடம் பிடிச்சிருக்கு. மேலும் ஆடுகளம் சீரியல் இன்னும் இம்ப்ரூவ்மெண்ட் ஆகி மிகப்பெரிய வெற்றி பெறவும் tamil சார்பாக எங்களோட மனப்பூர்வமான வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.